ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமிகளுடன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்றவருக்கும் காணப்போகிறவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவர்களுக்கும் மற்றும் அனைத்து விதத்திலும் இறைவனின் அருள் கிரகம் உங்களுக்கு கிடைத்திடவும் எனக்கும் ஆசி வழங்கவும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமைந்திட இறைவனை வேண்டிக் கொண்டு, ஏன்னா நான் இன்னும் முழுமையாக அதை பற்றி ஆராயலை. எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைப்படி இன்று அவரால் வழங்கப்பட உள்ளது. ஒரு சில பேர் மனப்பாடம் பண்ணிட்டு அப்படி இப்படிம்பாங்க. நான் அப்படி கிடையாதுங்க. உள்ளதை உள்ளபடியே உங்களுக்கு தெரிவிப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தவருக்காக வாழ வேண்டிய அவசியம் அதுமாரி இருக்கக்கூடாது. என்னென்னா நமக்காக நாம் வாழ கற்றுங்க நிறைய பேர். அது அது வந்து உங்களுக்கு போக போக அனுபவங்கள் புரியும். கன்னிராசினாலே மிகச்சிறப்பான ஒரு கன்னினாலே ஒரு பெண்கள் சக்தி, அந்த அனுக்கிரகம் பெற்றவங்க சக்தி, சக்தியோட அனுக்கிரகம் பெற்றவங்க தான் கன்னிராசி. கன்னி ராசிக்கு வந்து உத்தரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள். நவக்கிரகங்களில் புதனோட ஆரோக்கியம், புதன்னாலே வந்து அறிவு தான். பிறந்த எந்த ஒரு விஷயத்திலையும் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஜூன் மாதம் உங்களோட ராசிக்கு வந்து ஆறில் ராகு, ஒம்பது பத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். இதுக்கு முன்னாடி சில சில பிரச்சனை வந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் சில விஷயங்களை அப்படியே துணிவு கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கலாம். இனி வந்து எதையும் வந்து சாதிக்கக்கூடிய பலம், எதுக்கு சாதிக்கக்கூடிய கண்டிப்பாக இதை முடிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி இந்த கோள்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எதையும் சாதிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருக்குது. பணவரவுகள் தேவைப்படி தேவை உங்களுக்கு தேவைக்கேற்றபடி இருக்கும். என்றாலும் குரு பத்தில் இருப்பதால் எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எதையும் வந்து கொஞ்சம் சிக்கனமாக வந்து செயல்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாலும் உடனே சரியாகிவிடும். உற்றார் உறவினர்கள் வழியில் அனுபவங்கள் அனுகூலங்கள் உண்டாகும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது கூட வரவங்கன்னா ஏதாவது உங்களுக்கு உதவி செய்ய ரெடியாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஆனால் உறவினர்னாலே சில சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி தான் இருக்கும். ஆனால் நாம் விட்டு கொடுத்து போகக்கூடாது. மெயினாக அதுதான், விட்டு கொடுத்து போகிறது வந்து நல்லது. அவங்க சில பேர் இப்படி தான் இருப்பாங்க, சில பேர் அப்படி இருப்பாங்க. நாம் நம்ம அனுசரித்து எந்த ஒரு விஷயத்தையும், உதாரணமாக யாராவது உங்கள் உறவினர் உங்களே திட்டிருந்தாலும், உங்களை நீங்கள் ஏதாவது பேசியிருந்தாலும், ஏதாவது சமூக வம்பு வழக்கு ஏதாவது இருந்தாலும் பேசுங்க. பேசுனா எந்த பிரச்சனையும் சரியாயிடும். பேசாமல் நான் பெரியவன் நீ பெரியவன் நினச்சிட்டு இருக்காதீங்க. எந்த உலகத்தில் யாருமே நிரந்தர எதிரி கிடையாது, நிரந்தர உறவினர்கள் எதிரி கிடையாது. உறவினர்கள் எல்லாருமே நாம் எப்படா பேச போகிறோம், எப்படா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். சில பேர் என்னென்னு எப்போ சண்டை போடணும், அப்படி கிடையாது. நீங்கள் போய் பேசுனா பிரச்சனைகளே கிடையாது. அதன் மூலமாக உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தேவை இந்த ப தம்பிக்கு ஏதாவது இப்போ ஏற்பாடு பண்ணணும், இல்லை அந்த பையனுக்கு அந்த பையன் கஷ்டப்படுறான், ஒரு தொழிலை ஆரம்பித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உறவினோட அனுகூலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்கள். கொடுக்கல் வாங்கலில் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பண விஷயமாக நாங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பண விஷயந்தான் உங்களுக்கு பத்தில் குரு சில விஷயம்லாம் காமிக்குது. பண வரவெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அப்புறமேல தொழிலில் எந்த ஒரு இதாக இருந்தாலும் செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். ஓரளவு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஓரளவு ஏற்கனவே வந்து வேலைகள்லாம் அதிகம் பளு எடுத்து உங்கள் தலைமையில் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ படிப்படியாக கொஞ்சம் ஃப்ரீயாக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகாரிகளோட ஆதரவு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்கிறது இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுலாம் எல்லாம் வந்து அவங்களே ஹெல்ப் பண்ணி பிள்ளை செஞ்சு கொடு, அவங்களுக்கு செஞ்சு கொடு, இவங்களுக்கு செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு இந்த சூழ்நிலை ஜூன் மாதத்தில் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமல் அதிகம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கஸ்டமர்ஸாக எப்போதும் போல் அதிகமாகிட்டு இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அவங்கள வந்து தயவுசெய்து வார்த்தைகளால் பேசும்போது அன்பாக பேசுங்க. ஒரு கடைக்கு போனால், ஒரு தொழில் ஆரம்பிக்க போனால் பேசுகிற விதம் இருக்குது, பார்க்குற விதம் இருக்குது, நம்மளுடைய தோரணைகள் இருக்குது. உனக்கு என்ன வேணும்? ஐயா என்ன வேணுங்க ஐயா, அதை வாங்கிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஐயாங்கிற ஒரு இது பெரிய சொல், அம்மாங்கிற பெரிய சொல். ஐயா அம்மா, இதனால் வரவங்க அந்த கடைக்கு போகணும். அம்மா இந்த பொ நம்மள்கிட்ட இந்த பொருள் இல்லை, நம்ம உடனே வந்து ஏ பொருள் இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க அடுத்த கடைக்கு போயிட்டு வாங்க. இல்லை இந்த பொருள் இங்கே கிடைக்கும் வாங்கிக்க, இல்லை ஒரு நிமிஷம் இருங்க இதை வாங்கி கொண்டாந்து கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அது பெரிய விஷயம். எல்லாருமே வந்து தொழிலில் வந்து மூஞ்ச காமிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க காசு கொடுத்தா அவங்கள்ட்ட பொருள் வாங்குறாங்க, சும்மா ஒன்றும் வாங்கலைல்ல. அதனால் நாம் வாங்குகிற நம்ம தொழில் எதாக இருந்தாலும் செயல்படுறதா இருந்தாலும் முடிந்தவரை அன்பு அன்பு வைத்து பேசுங்கள். அதிகாரமாகவோ அல்லது திமிராகவோ கர்ம பலனை தேடிக்கூடிய விதமாக பேசாதீங்க. நமக்கு இறைவனுடைய அனுக்கிரகம் வேணும்னா நம்ம அன்பாக பேசணும். ஒரு கோயிலுக்கு போனால் கூட அன்பாக தான் வந்து இருக்கணும். அன்புங்கிற வார்த்தைக்கு இல்லை இல்லை நான் எப்போதுமே அன்பிற்குரியவர்கள்னு சொன்னால் லவ்வபுள் மனித இனங்கள். நானும் மனிதன் தான். அன்புங்கிற வார்த்தைக்கு வந்து அப்படி ஒரு இது. நீங்கள் ஒன்று லவ்வபுள்னோன்னு பல விதமாக நினைக்காதீங்க. அன்பு உங்கள் மேலே நான் பிரியம் வச்சேன்னா அது அன்பு. அந்த பிரியங்கிறது எப்படின்னா இறைவனால் அனுக்கிரகம் செய்யப்பட்டவரோட அன்பு. அன்பாலேயே இறைவனை கட்டிப்பட முடியும். அதுதான் மந்திரம். கொஞ்சம் லேசாக அவரை ஆட விடாமல் பண்ணுறது மாந்திரிகம். இது எப்படி தான் இதான் இது ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. அதனால் அன்புக்கு என்றும் இறைவனும் அடிமை, அதனால் வர்ற மக்களும் அன்புக்கு அடிமை அவர்கள். நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப ரொம்ப உத்தமம். எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு. இந்த காணொலியை சில வினாடிகளிலே முடித்துவிட்டேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்வுடன் திருச்சிட்டும். நன்றி.